தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலுமே எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, கடன் பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வு காண்பதற்காக ஒரு எளிய வழி தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி கௌரவத்தை வந்து ரொம்பவே ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. என்ன இருக்கோ அதுக்கு நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், நாங்கள் ஏன் கடன் வாங்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் பிரச்சனை எப்போ நமக்கு பக்கத்தில் ஒன்று சேரும் பொழுது தான் பிரச்சனை. பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வாழ்க்கையில் இன்னொன்று நம்ம எப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே தனியாக இருக்க போகிறதில்ல. தனி மரமாவாக இருக்க போகிறோம் இல்லையே. எப்படியோ நமக்கு ஒரு தேவை ஒன்று வருது, அப்போ என்ன பண்ணலாம்? அந்த தேவையானவர்களுக்காக வாங்க போகிறோம் பாருங்க, அதுதான் கடனாக வருதுங்க. நமக்காக ஒரு நாளும் கடன் வாங்குறதே கிடையாது. உண்மைதானங்க தனுசு ராசிக்காரங்களே, புரியுதுங்களாங்க? பழையது இருந்தாலுமே சாப்பிட்டு படுத்துக்குவீங்க. ரெண்டே ரெண்டு இட்லி தான் கிடைக்குதுன்னா மிளகா பொடி தொட்டுட்டு கூட நீங்கள் சாப்பிட்றலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. ஆனால் 4 பேர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு செலவு பண்ணும்பொழுது என்ன பண்ணணும்? தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், அப்புறம் இட்லி, இதெல்லாம் பண்ணணும். எவ்வளோ செலவு பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? அப்போது எக்ஸ்பென்சிவ் அதிகமாக போகுது, வேறு வழி இல்லாமல் இதெல்லாம் செலவு பண்ணிவிட்டு அப்போது கடனில் போய் நிற்கிறோம். சரி, கடனை வாங்கிட்டோம், அதை நான் தானே அடைக்கணும், இன்னொருத்தனை அடைக்க போகிறான், ஒன்றும் வாய்ப்பு கிடையாது. அதுக்கு இந்த முடிவில் தெளிவானவர்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கடவுளே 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 அப்படின்னா இது சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் தனுசு ராசி முடிவு பண்ணிட்டாங்க, கடன் நான் தான் வாங்கினேன், நான் தான் அடிக்கணும், வேறு வழியே இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இப்போது 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா இன்னும் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் வேலை செய், ஒரு 10 மணி நேரம் வேலை செஞ்சு கூட நான் கடனை அடைக்கிறேன், ஆனால் யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வைராகியத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. அந்த வைராகியம் உங்களுடைய கடனை அடைக்கும். கடன் வந்து அடையணும் அப்படின்னா வைராகியம் வந்து இருக்கணும். அந்த வைராகியம் எப்படின்னா, இத்தனை நாள் இன்னைக்கு ஒரு டேட் இருக்குது அப்படின்னா ஒரு 10 மாதத்துக்குள்ளே இந்த கடனை நான் அடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் நல்லா கவனிங்க. இன்றைக்கி வந்து 1ஆம் தேதின்னு வச்சுக்கோம், 1லேருந்து 16 நாட்கள், தொடர்ந்து 16 நாட்கள், மொத்தம் இந்த 16 நாட்களில் தனுசு ராசி ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் நான் கடனை அடைக்கிறேன், நான் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன், கை கட்டி நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நீங்கள் சொல்லணும். டெய்லி சொல்லுவீங்களோ காலைல சொல்லுவீங்களோ அப்படிலாம் தெரியாது, எத்தனை தடவை வேணால் நீங்கள் சொல்லலாங்க. இது மனசில் பதிவாகிட்டே இருக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு உள்ளே அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். ஊரணியில் தண்ணி ஊறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தனுசு ராசிக்கு மட்டும் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். ஒரு தாகம் அதாவது ஏதாவது ஒன்று நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சிந்தனையிலே அது ஓட ஆரம்பிச்சிடும். அது என்ன பண்ணுன்னா கடன் அடைக்கிறதுக்கான வழியை உங்களுக்கு காட்டிடும். கல்யாணமாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், சுப செலவுக்கு தான் நம்ம கடன் வாங்கியிருப்போம். தண்டத்துக்குன்னு கண்டிப்பாக கடன் வாங்கவே மாட்டோம். ஒரு ஓட்ட வண்டியாக இருந்தாலுமே 9 மாதம் ஆனாலுமே அதை ஓட்டிக்கிட்டே இருப்போம்.
இல்லை இந்த வண்டி எடுக்காமல் இருக்கலாம், நடந்தே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். கடன் வாங்கி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வராது. அப்போது கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை அடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, பயங்கரமாக இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கான எண்ணமே போதும், உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வழி இருக்கும். இது இல்லாமல் கூடுதலாக ஒரு வழிபாடு என்ன செய்யலாம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரங்க கால பைரவர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. உங்கள் ஊரில், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, நீங்கள் சென்னையில் இருந்தாலும் பாண்டிச்சேரியில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலுமே உங்கள் ஊர் சிவாலயத்தில் கால பைரவரை செவ்வாய்க்கிழமையில் தேய்பிறை அஷ்டமையில் சென்று நீங்கள் வழிபாடு செய்கிறது போதுமானதுங்க. நெய் தீபம் போட்டாலே போதுமானது. செவ்வாய்க்கிழமையில் முடிஞ்சால் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. கால பைரவர் மந்திரம் நீங்கள் சொல்லலாங்க. நிச்சயமாக கடன் அடைபடும். கடன் அடையிறதுக்கான தத்துவத்தை, அதுக்கான விஷயத்தை உங்களுக்கு புத்தியின் மூலமாக காலபைரவர் கொடுப்பாரு. யார்கிட்ட நீங்கள் எப்படி பேசணும், எந்த விஷயத்தை நம்ம கைப்பிடிச்சா நம்மளுக்கு வருமானம் வரும், இப்போ இருக்கிறது இந்த வழியை எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு. நல்ல குருமார்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்கள் ஊர் சிவாலயங்களில் கால பைரவர் வழிபாடு பண்ணால் போதும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமியில். இது இல்லாமல் அவசியம் ஒரு முறை தனுசு ராசிக்காரங்க திட்டச்சேரிக்கு பக்கத்தில் சீயாத்தமங்கைன்னு ஒரு ஊர், சீயாத்தமங்கை திருவாரூர் திட்டச்சேரி ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அப்போது அந்த ஊருக்கு நீங்கள் போயிட்டு பெருமாளுக்கு நீங்கள் போயிட்டு சாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய பைரவரை, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் ராஜாவாக நிற்பார், அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதனால் தேய்பிறை அஷ்டமியில் போயிட்டு நீங்கள் கும்பிடலாம். அப்படி முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு கால பைரவரை தரிசனம் பண்ணுங்க. கடன் அடையும், கண்டிப்பாக கடன் அடையும். இதுதான் தனுசு ராசிக்கு அவசியம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம். இது ஒரு பரிகாரமே போதும். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கையில் மட்டும் தளர்வடையவே வேண்டாங்க. அதே மாதிரி உறவுகளை நம்பவே நம்பாதீங்க. தனுசு ராசிக்காரங்க உறவுகளை நம்பவே வேண்டாம். எந்த உறவும் கிட்ட வரவே வராது. அதுவும் உங்களை வந்து சிரமமாக கிட்ட வரவே வராது. காசு வேணும்னா சுத்தமாக வராது. அதனால் என்ன பண்ணுங்க, என்னுடைய சொந்தக்காரன் வந்து பெரிய பணக்காரன், அவன்கிட்ட ஒரு டைம் கேட்டு பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா போயிடாதீங்க, வேண்டவே வேண்டாம். ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கால பைரவரை போயிட்டு வணங்குங்க, சீயாத்த மங்கையை வணங்குங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு சொல்கிறேன், என் பிள்ளைக்காக கடன் வாங்கிட்டேன், என் பொண்ணுக்காக கடன் வாங்கிட்டேன், படிக்க வைக்க கல்யாணம் கடன் வாங்கிட்டேன், இல்லை கல்யாணம் பண்ண கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட கடன் வாங்கிட்டேன், எந்த கடனாக வேணால் இருக்கட்டும், இது மாதிரி ஒரு வாகனம் வாங்குறதுக்கு கூட நான் கடன் வாங்கிட்டேன். கடனில் வந்து நிறைய கடன் இருக்குது, எக்கச்சக்கமாக கடன் இருக்குது. மனசு எவ்வளோ தூரம் போதோ அவ்வளோ தூரத்துக்கு கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அடைக்கிறது யார்? வாங்கிப்போம். அன்றைக்கி தெளிவாக நம்மளால் கடன் அடைக்க முடியும் தானே வாங்கிட்டோம். அன்றைக்கி தசை நல்லா இருந்துச்சு, நீங்கள் வாங்கிட்டீங்க. இன்றைக்கி தசா புத்தி மாறி போயிடுச்சு, கடனை அடைக்க முடியல, இப்போ திணறோம் அப்படின்னும் பொழுது கடனில் தானே இருக்கும். அப்போது கிரகத்தின் தன்மை தான் நமக்கு வாழ்க்கையாக இருக்குது. அதுக்காக அடிக்கடி ஜாதகம் பார்த்துக்கோங்க, என்ன கிரகம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். அதுதான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அப்போது இப்போ நம்ம சொன்ன கோவில் சியாத்தமங்கை நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். பைரவர் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், திருவிசைநல்லூர் கற்கடேஸ்வரர் கும்பகோணத்திலிருந்து ஜெயங்கொண்டம் போகிற வழியில் மயிலாடுதுறையிலேருந்து அப்போது கற்கடேஸ்வரர்னு சொல்லுவாங்க, திருவிசைநல்லூர். அங்கே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. அவரை நீங்கள் தரிசனம் பண்ண போகும் பொழுது உங்கள் வீட்டில் ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணி பட்டு துணியாக இருந்தால் இன்னமும் சிறப்பு. அதில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க கையால் எல்லார் கையிலையும் ஒரு பொடி, ஒரு 5 ரூபாய் காயினோ, 1 ரூபாய் காயினோ, 2 ரூபாய் காயினோ போட்டு ஒரு முடிச்சு போட்டு அங்கே நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு பகவான் காலடியில் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ, பீரோலையோ இல்லை நீங்கள் பணம் வைக்கிற இடம் எந்த இடமா இருந்தாலுமே அந்த இடத்துல அந்த முடிச்சை நீங்கள் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்களும் கோடீஸ்வரர் ஆகிற வாய்ப்பு கிடைக்குங்க. நிச்சயமாக இப்போது உங்களுடைய கௌரவம் வந்து உயருங்க. இப்போ நான் சொன்னதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்களே பாருங்கள், ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் வந்து உங்கள் நெத்தியில் எப்பயுமே சின்னதாக ஒரு சந்தனம் வச்சுக்கோங்க. சந்தனம் வைக்கிற பழக்கம் தனுசு ராசிக்கு இருந்துச்சு அப்படின்னா சகலமும் கை கொடுக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாக இந்த ஆலயத்துக்கெல்லாம் போங்க. வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருங்க. உறவுகளை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய பதிவு போட்டிருக்கோம், உங்களுக்கு பயனுள்ள தகவல்லாம் போட்டிருக்கோம். இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.